வணக்கம், நான் உங்கள் கவிதா பலராமன். ஒரு சின்ன வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இரண்டு நாட்களுக்கு முன்னாடி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அந்த ஷார்ட்ஸில் என்ன கேட்டிருந்தேன்னா, நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த மரம், இந்த மரத்தில் இருக்கிற காயினுடைய பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருந்தேன். மரத்தோட பெயர் தெரிஞ்சதுன்னா காயோட பெயர் சொல்கிறதுக்கு எல்லாருமே தவறான விடைகள் தான் போட்டிருந்தீங்க. அதை விட க்ளூ கொடுத்துருந்தேன். இந்த மரத்துக்கும் இந்த மரத்தில் பழுக்கக்கூடிய பழத்துக்கும் ஒரு பழமொழிக்கும் தொடர்பு இருக்குது, அப்படியாச்சும் கண்டுபிடிச்சிடுவீங்கன்னு நினச்சேன். ஆனால் யாருமே கண்டுபிடிக்கல அப்படிங்கிறது தான் எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. இன்னொரு பக்கம் ஏன் மக்களுக்கு வந்து இந்த மாதிரியான மரங்கள்லாம் தெரியல? ஏன்னா இது காட்டில் இருக்கக்கூடிய மரங்கள், பொதுவாக எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய மரங்கள். இப்போ வந்து காடு இலாக்கால அஃபாரஸ்டேஷன் சொல்லுவாங்க, காடு வளர்க்குறது, காடு அழிவுலேருந்து தடுக்கிறது. ஏன்னா எந்த மரமாக இருந்தாலும் அந்த மரத்தோட வேலை என்ன? காற்றை சுத்தம் பண்ணுறது இல்லைங்களா? அது நமக்கு வேண்டிய பிராணவாயு கொடுக்குற வேலையை அது செய்யும். அப்போது எல்லா மக்களும் வெட்டி திருடி கொண்டு போன மரத்தையே வச்சுட்டே இருந்தால் எப்படி முடியும்? அப்போ மக்களும் வெட்டி கொண்டு போகக்கூடாது, திருடவும் கூடாது, ஆடு மாடுகளும் அதை எதுவும் பண்ணக்கூடாதுன்னா அந்த மாதிரி மரங்களையும் வளர்த்து தானே ஆகணும். அப்போ அஃபாரஸ்டேஷன் திட்டங்களில் இந்த மரத்தை பொதுவாக வந்து வளர்ப்பாங்க. ரொம்ப பீடிகள்லாம் பலமாக இருக்குது, ஆன்சர் எப்போ சொல்லுவேன் அப்படின்னு தானே கேட்குறீங்க. வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணால் அருமையான விடை உங்களுக்கு கிடச்சிரும். இந்த மரம் இருக்குது, இந்த மரத்துக்கு ஆங்கிலத்தில் பெயர் என்ன தெரியுங்களா? Poison nut tree, poison nut ட்ரீன்னு பேர். சின்க்ரஸ் நக்ஸ்வாமிகா அப்படின்னு சொல்லிட்டு பொட்டானிக்கல் பேர் சொல்லுவாங்க. இந்த மரத்தினுடைய இந்த விதைகள் விஷம், இலைகள் விஷம், இதனுடைய உடம்பே விஷம்தான். இதை ஆடு மாடுகள் ஏதாச்சும் தெரியாமல் சாப்பிட்டுச்சுன்னா உடனே கன்வல்ஷன்ஸ் அப்படின்வாங்க. கன்வல்ஷனை இழுப்பு வந்து உடனே இறந்துடும். அப்போ மனுஷனுக்கு அதே நிலமை தான். அப்போது இந்த மரத்தில் அருமையாக பழம் காய்ச்சிருக்கும். அப்படியே ஆரஞ்சு கலரில் சிவப்பு நிறங்கள். அதனால தான் அதை நான் படமாக உங்களுக்கு காட்டவே இல்லை. சிவப்பு நிறங்கள்லையும் ஆரஞ்சு நிறங்கள்லையும் பழம் அப்படியே காய்ச்சிருக்கும். ஆனால் நம்மளை விட இயற்கையில் இருக்கக்கூடிய பறவைகளுக்கு அதிக ஞானம் உண்டு. அதனால எந்த பறவைகளுமே இதில் வந்து தங்காது, எந்த பறவைகளுமே இந்த பழங்களையும் சாப்பிடாது. இப்போ என்னதான் மரம் இது, என்னதான் பழம் இது, என்னதான் காய் அப்படின்னா இதற்கு பெயர் எட்டி மரம். சரிங்களா? நீங்கள் பார்த்துட்ருக்க காய் எட்டிக்காய். இது கனியாச்சுன்னா எட்டி பழம். அப்போ பழமொழி என்னன்னா, எட்டி பழுத்தென்ன ஈயாதான் இருந்தென்ன அப்படிங்கிறது பழமொழி. எட்டி பழுத்தென்ன ஈயாதான் இருந்தென்ன அப்படிங்கிறது பழமொழி.
சென்ற வாரம் நான் வந்து இந்த மரத்தை மகாபலிபுரத்தில் பார்க்குறேன். பார்த்த உடனே என்னுடைய அப்பாவின் நினைவு உடனே வந்துச்சு ஃப்ளாஷாக. ஏன்னா எங்கள் அப்பா சொல்லுவார், எட்டி பழுத்தென்ன ஈயாதான் இருந்தென்ன அப்படின்னா எப்பயுமே தர்மம் பண்ணணுன்றது அவரோட சிந்தனை. தர்மம் பண்ணணும், இயலாதவர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அப்படின்னா என்னென்னா, இந்த மரம் இருக்க எட்டி மரம் நல்லா பழுத்திருக்கும், ஆனால் அதனால ஒரு பட்சிகளுக்கு பிரயோஜனம் உண்டா? இல்லை. அதே மாதிரி யார் ஒருத்தருக்குமே கொடையோ தானமோ கொடுக்கணுன்ற எண்ணமோ இல்லாதவர்கள் இந்த எட்டி மரத்தை போல. பொதுவாகவே வள்ளுவர் வந்து மரத்தை திட்டாதே அப்படின்லாம் குறளில் சொல்லுவார். ஏன்னா மரம் என்பது ஓர் உயிரியாக இருந்தாலும் ஓர் அறிவு கொண்டதாக இருந்தாலும் அந்த மரமானது இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளுக்கும் வேண்டிய காற்றை கொடுக்குது, நிழலை கொடுக்குது, எல்லா விஷயங்களும் தருது. அப்படி இருக்கும் பொழுது இந்த எட்டி மரத்துக்கு மட்டும் பாருங்கள் எப்படிப்பட்ட பழமொழி கிடச்சிருக்கு. எட்டி பழுத்தென்ன ஈயாதான் இருந்தென்ன அப்படின்னா என்ன? யாராக இருந்தாலும் மனமுவர்ந்து மற்றவர்களுக்கு கொடுங்கள். அது பணமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, பொருளாகவும் இருக்கலாம், அறிவாகவும் இருக்கலாம், அல்லது உங்களின் நம்பிக்கையை கூட மற்றவர்களுக்கு விதைக்கலாம். ஆனால் எதையுமே செய்ய மாட்டேன்னு சொல்கிறவங்களை நாம் என்ன சொல்கிறோன்னா இந்த எட்டி மரம் போல் அப்படின்னு சொல்கிறோம். சரி, இந்த எட்டி மரத்தை பார்த்தோன்னே என்னுடைய மனசு அப்படியே கொஞ்சம் தாவி தாவி என்னோட எம்எஸ்சி டாக்ஸிகாலஜிக்குள்ளே போச்சு. ஏன்னா அங்கே நிறைய டாக்ஸிகாலஜினால என்ன, நச்சியல் தானே. அப்போ அந்த நச்சியல் பற்றி படிக்கும் பொழுது ஏன் இந்த மரத்தில் இருக்கக்கூடிய காய்களையோ அல்லது இலையோ ஆடு மாடு சாப்பிட்டா அதுக்கு வலிப்பெல்லாம் வந்துடுதுன்னா இதில் அல்கலாய்ட்ஸ் இருக்குது. அல்கலாய்ட்ஸ் அப்படின்னாலே அது வந்து பிரெயின் ஃபங்க்ஷன்ஸோட தொடர்புடையது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அப்போது இது ரொம்ப டேஞ்சரஸான ஒரு விஷயம், ரொம்ப மோசமானது. பேரே பாய்சன் ட்ரீன்னு இருக்கே, எட்டி மரம். அதனால் இந்த எட்டி மரத்தினுடைய விதைகளையோ அல்லது இலைகளையோ சாப்பிடும் பொழுது உடனே அது வந்து நர்வஸ் சிஸ்டத்தை அஃபெக்ட் பண்ணிவிட்டு டெட்லி எஃபெக்ட்ஸ், அதாவது உயிரை மார்க்கக்கூடிய எக்ஸ்ட்ரீமான ஒரு கண்டிஷனை வந்து யாருக்காக இருந்தாலும், மனிதனாக இருந்தாலும் சரி விலங்குகளாக இருந்தாலும் அதுக்கு வந்து ஏற்படுத்திட்டோம். ஆனால் எல்லாருக்குமே கிராமப்புறங்கள்லாம் எல்லாருக்குமே அந்த அவேர்னஸ் உண்டு. எட்டி மரத்தை வந்து அவங்க கண்டுக்கவே மாட்டாங்க. சரிங்களா? அப்படி இருக்கும்பொழுது நம்மளுடைய யூடியூப்பில் ஒரு ஷார்ட்ஸாக போடும்பொழுது பார்த்த அத்தனை பேருக்குமே ஆன்சர் தெரியல அப்படிங்கிறது தான் கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. மேபி விடை தெரிஞ்சிருக்கலாம், அவர்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் எழுதாமையும் இருந்திருக்கலாம், அப்படியும் வாய்ப்புகள் உண்டு. ஸோ இப்போ நீங்கள் வந்து ஆன்சர் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ அல்கலாய்ட்ஸை பற்றி சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ அல்கலாய்ட்ஸ் அப்படின்னா அது வந்து நர்வஸ் சிஸ்டமை போயிட்டு அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு நமக்கு புரியுது இல்லைங்களா? ஆனால் alkaloids வந்து இந்த மரத்தில் ஒண்டி தான் இருக்கா, வேறு எதுலையும் இல்லையா அப்படின்னு கேட்டால் நிறைய நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் எல்லாமே இருக்குது. நிறைய தாவரங்கள் இருக்குது, ஃபஞ்சையில் இருக்குது, நிறைய விலங்குகள்லாம் கூட இந்த அல்கலாய்ட்ஸ் இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, அதாவது தவளை கொட்டான் எடுப்போம். தவளை கொட்டானில் வந்து பார்த்திங்கன்னா alkaloids இருக்குது. அது எதுக்காகன்னா அதை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்காக, அது எதிரி வராங்க, அது ஏதோ பண்ண போகிறாங்கன்னா தன்னை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுன்னா அது வந்து பீச்சி அடிக்கும், ஒரு உமிழ்நீர் அடிக்கும். அப்போ அது யார் மேலே போகுதோ அவங்க மேலே அஃபெக்ட் பண்ண உடனே அவங்களுக்கு என்ன வரும், ஒரு கை கால் வலிப்பு, இழுப்பு, இந்த மாதிரிலாம் வருதுல்ல. ஸோ இதை தான் நம்ம வந்து alkaloids அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி தான் பூஞ்சைகளுமே தவறான பூஞ்சைகள் நம்ம சாப்பிடும் பொழுது அவங்களுக்கு வந்து கை கால் வலிப்புகள் இது மாதிரிலாம் வருது இல்லையா? அப்போது நம்ம பொதுவாக குடிக்கக்கூடிய coffee, டீ, இதில் இருக்கக்கூடிய கெஃபின் என்ன, அதுவும் ஒரு வகையான alkaloids தான். அப்போது இதில் இருக்கக்கூடிய இந்த கெஃபின் அப்படிங்கிற alkaloids வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நர்வஸ் சிஸ்டம்மை ஸ்டிமுலேட் பண்ணுது. அப்படின்னா கொஞ்சமாக குடிக்கும்போது ஸ்டிமுலேட் பண்ணுது, அதிகமாக குடிக்கும்பொழுது அடிக்ட் பண்ணிடுது. பாயிண்ட் புரியுதுங்களா? ஸோ நர்வஸ் சிஸ்டத்தோட அல்கலாய்டை நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அது எக்ஸ்ட்ரீம் கண்டிஷனில் ஆளையே சாய்ச்சிடுது, எக்ஸ்ட்ரீம் கண்டிஷனில் கை கால் இழுத்துடுது. ஸோ எக்ஸ்ட்ரீம் கண்டிஷன்ஸ் வரும்போது coffee அண்ட் tea also மக்கள் என்னவாக்கிடும், ஒரு அடிக்ட் ஆகிடும். அப்போ நிறைய ட்ரக்ஸ் பேர்லாம் சொல்ல வேண்டாம். ஸோ இப்போ இந்த மாதிரியான ட்ரக்ஸ் எல்லாமே என்னென்னா சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டத்தை போயிட்டு அஃபெக்ட் பண்ணும். சிம்பிள் ட்ரக் என்ன சொல்லலாம், nicotine, சரிங்களா? அப்போ டொபேக்கோ. அப்போது புகையிலை என்ன பண்ணுது, சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டத்தை போய் அஃபெக்ட் பண்ணுது. அது ஒரு ஸ்டிமுலண்ட்டாக இருக்குது. ஏன்னா அதில் என்ன இருக்குது, alkaloids இருக்குது. இப்படியா நீங்கள் சிம்பிளாக அல்கலாய்டை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த எட்டி மரத்தை கொண்டு வந்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்கும் இப்போ பழமொழியும் மனசுக்குள்ளே பதிஞ்சிச்சு, எட்டி பழுத்தென்ன ஈயாதான் இருந்தென்ன. இவ்வளவு இருந்தாலும் இதே இந்த alkaloids இருக்கக்கூடிய இந்த எட்டி மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்துலேருந்து இதை எப்படியோ கொஞ்சம் ப்ராசஸ் பண்ணி இதையுமே மெடிசினல் யூஸ்க்கு பயன்படுத்துகிறாங்க. அதுவும் எதற்காகனா நர்வஸ் சிஸ்டம் ரிலேட்டட் விஷயந்தான். ஆனால் சும்மா நம்மளும் ட்ரை பண்ணலாம் ட்ரை பண்ணோன்னா அவ்வளோதான், சரிங்களா? ஸோ அதில் ட்ரையே பண்ணக்கூடாது. எப்பயுமே இந்த சித்தாவாக இருக்கட்டும் ஆயுர்வேதாவாக இருக்கட்டும் அதுக்கு நிறைய ப்ராசஸ்லேருந்து எல்லாமே இருக்கும். அது ப்ரொசீஜர் படி போகும்பொழுது அதையும் யாருக்கு கொடுப்பாங்கன்னா கை கால் இழுத்துக்கிட்டவங்க, நம்ம சொல்கிறோம் இல்லையா, பேரலிட்டிக் இஷ்யூஸ் இருக்கவங்க, நர்வஸ் சிஸ்டம் அஃபெக்ட் ஆகிருக்கவங்க, அவர்களுக்கு இதே எட்டி மரம் ப்ராசஸ் பண்ண மருந்தாக பயன்படுகிறது சித்தா அண்ட் ஆயுர்வேதாவில். பட் நமக்கு அதை பற்றின ஃபுல் டீட்டெயிலாம் எதுவும் தெரியாதுப்பா. நமக்கு தெரிஞ்சது என்ன, இது ஒரு அல்கலாய்டு. ஸோ சாப்பிட்டா டைரெக்டாக மருகையாக தான். அதனால ஆடு மாடுகளும் அதை சாப்பிடாது, மனிதர்களும் அதை பயன்படுத்துகிறதே இல்லை.
அதனால தான் இந்த மரத்துக்கு இப்படி ஒரு பழமொழி, எட்டி பழுத்தென்ன ஈயாதான் இருந்தென்ன. ஸோ நாம் எட்டி மரம் மாதிரி இல்லாமல் மற்றவர்களுக்கு உதவக்கூடியவர்களாக இருக்கலாமே, சிந்தனை செய்வோமா? ஸோ உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா இந்த மாதிரியான சுவாரஸ்யமான சயின்டிஃபிக் இன்ஃபர்மேஷன்ஸ், சுவாரஸ்யமான தமிழில் இருக்கக்கூடிய பழமொழிகளோட அண்டு என்னோட கொஞ்சம் கதைகளோட உங்களை மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்டு வேறு ஏதாச்சும் கேள்விகள் கேட்கணுன்னாலும் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. உங்களுக்கு சுவாரஸ்யமான வீடியோக்களை தொடர்ந்து ரெடி பண்ணி தரேன். சைனிங் ஆஃப், உங்கள் கவிதா பலராமன்.